அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ Rhonda Byrne எழுதிய இது ஒரு ஐந்தாவது புத்தகத்தை பற்றி நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஹீரோ என்கிற புத்தகம் தான். அதனுடைய முக்கியமான ஆறு பாயிண்ட்ஸை பார்ப்போம். இது தமிழில் வந்து கதாநாயகன் என்று வந்துள்ளது. இப்போ Rhonda Byrne எழுதிய நான்கு புத்தகங்களும் பார்த்துட்டோம். ஒன்று சீக்ரெட்டு, ரெண்டு the greatest secret, மூணு the power, the magic இப்படிங்கிற நாலு book பார்த்துட்டோம். இது ஒரு ஐந்தாவது புத்தகத்தினுடைய ஒரு முக்கியமான ஆறு பாயிண்ட்ஸ் பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் ஒன்று, உங்கள் மனம் மற்றும் சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமான செல்வ செழிப்புள்ள கதாநாயகனை நீங்கள் கண்டுபிடிங்க. உங்களுக்குள்ளே இருக்கார், அதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது உங்கள் மனம் மற்றும் சிந்தனைகளை சந்தோஷமாகவும் செல்வ செழிப்புடனும் நீங்கள் வாழ்ந்து வருவது போல மனச்சித்திரங்களாக பாருங்கள். கண்டிப்பாக அதுதான் உங்கள் கதாநாயகனாக உங்கள் உள் மனசில் பதிஞ்சிடும். இப்படியே நீங்கள் பலமுறை அதை மனச்சித்திரங்களாக காண காண அதே மாதிரி நீங்கள் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்புடன் விளங்க ஆரம்பித்து விடுவீர்கள். இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸு. இதை வந்து செயல்படுத்துங்க. உங்கள் மனம் மற்றும் சிந்தனைகளை கொண்டு உங்கள் வாழ்க்கை முறைகளை நீங்கள் பிடித்த மாதிரி வடிவமைத்து கொள்ளலாம். அதனால் நீங்கள் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரிலாம் நீங்கள் மனச்சித்திரங்களாக பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிறதையும் உணருங்க. எந்த ஒரு லாஸ் ஆனாலும் சரி, கெயின் ஆனாலும் சரி, அல்லது துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். அதனால் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கிங்க. எல்லா புக்ஸுமே இதை சுற்றி சுற்றி தான் வரும். அதனால் உங்களுடைய பிடித்த மாதிரி உங்கள் எண்ணங்களை மனக்காட்சிகளை வடிவமைங்க, அதுதான் நடக்கும். பாயிண்ட் நம்பர் டூ, உங்கள் வாழ்க்கையின் சோதனைகள் பிரச்சனைகள் ஆகியவை தான் உங்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தருகிறது. உங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சோதனைகள் பிரச்சனைகள் தான் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஆசிரியனுடைய கருத்து. உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் உங்கள் பிரச்சனைகள் மற்றும் உங்கள் சோதனைகளில் தான் உள்ளது. அதனால் உங்கள் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்வு காணும் பொழுது அதற்குள் ஒளிந்திருக்கும் வாய்ப்புகளையும் நீங்கள் கண்டுபிடித்து அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினால் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் விரும்புவதையும் பெற முடியும். அதே தான் நம்ம காப்மேர் ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்காரு, உங்களுக்குள்ள உள்ள செல்வ செழிப்பு உங்கள் பிரச்சனை அண்டு சோதனைகளில் தான் ஒளிந்து உள்ளது அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த ஒளிந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டுபிடிச்சு ஒரு சந்தோஷமாகவும் ஒரு செல்வ செழிப்போடும் நீங்கள் இருக்க முடியும். உங்கள் உள்ளுணர்விலே அந்த பிரச்சனையினுடைய தீர்வு கிடைச்சிரும். அந்த தீர்வை நீங்கள் செயல்படுத்துவதன் மூலமாக அதை ஈஸியாக நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். அதன் மூலம் நீங்கள் வாய்ப்புகளை பெற்று நீங்கள் செல்வ செழிப்போடும் நீங்கள் விரும்புவதையும் நீங்கள் அடைய முடியும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, உங்கள் அனுபவங்களே உங்கள் வெற்றியை தீர்மானிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய அனுபவங்களை பார்த்துருப்பீங்க, இப்போ சந்தித்து கொண்டும் இருப்பீங்க. அதனால் அந்த அனுபவங்களை எல்லாம் வைத்து தான் நீங்கள் வளர முடியும். அந்த அனுபவத்தில் நிறைய தோல்விகள் ஏற்பட்டிருக்கும், நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், நிறைய துன்பமயமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அதை தவறுகளிலிருந்து நீங்கள் த பாடத்தை கற்றுக்கிட்டு அந்த தவறுகளை நீங்கள் மறுபடியும் செய்யாமல் மறுபடியும் நீங்கள் தீவிர முயற்சி செய்யும் பொழுது அது நீங்கள் விரும்புவதை நீங்கள் பெற முடியுது. அதுதான் உண்மை. அதனால் அனுபவம் உங்களுக்கு எப்பயுமே கை கொடுக்கும். அதற்கு உதாரணமாக எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் நிலைச்சு நிற்கிறது Abraham Lincoln, Thomas Alva Edison. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் உதாரணமாக எப்பொழுதும் எடுத்துக்குங்க. ஆபிரகாம் லிங்கன் வந்து ஐம்பத்தி ஏழு வயது வரை தோல்வி மட்டும்தான் அவர் வாழ்க்கையில் செஞ்சார். அந்த ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் நிறைய அனுபவங்களையும் தோல்விகளையும் அவர் சந்தித்து அதையெல்லாம் அவர் ஒரு அனுபவ பாடங்களை வெற்றி பாடங்களாக மாற்றி ஐம்பத்தி ஏழில் அவர் வந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆனார். அது உங்களுக்கும் தெரியும். அதனால் நிறைய தோல்விகளை இவர் சந்தித்தவர். உலகத்திலே இவரை வந்து ஒரு உதாரணமாக நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது தாமஸ் ஆல்வா எடிசன். இவர் வந்து சந்திக்காத தோல்வியே கிடையாது. இவர் வந்து மழைக்காக கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காதவர். அவர் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த உடனே அவருடைய ஆசிரியர்கள்லாம் இந்த மாதிரி ஒரு மக்கு பிளாசிரியை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது, இவர் மண்டையில் வந்து களிமண் தான் இருக்குது அப்படின்ட்டு அந்த பள்ளியை விட்டு துரத்தி விட்டார்கள். அவருக்கு வந்து அவங்க அம்மா வந்து ப கல்வி படிப்பெல்லாம் கற்றுக் கொடுத்து, பேசிக் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கற்றுக் கொடுத்து அவர் வந்து ஒரு பெரிய மனிதராக உருவாக்க அந்த அம்மா ரொம்ப முயற்சி எடுத்தது. இவர் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர். உலகத்திலேயே அதிக கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சவர் இவர் தான். ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து செல்வந்தரானார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் லேட்டக்ஸ் என்கிற ரப்பர் பல் மரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயிரம் முறை தோல்வி அடைந்தார்.
ஆயிரத்துக்கு மேற்பட்ட மரங்களை ஆராய்ச்சி செய்த பின்னரே இந்த லேட்டக்ஸுங்கிற ரப்பர் பால் மரத்தை அவர் கண்டுபிடிச்சார். இதன் மூலம் மிகப்பெரிய கோடீஸ்வரரானார். எனவே இந்த இரண்டு வரலாற்று பாடங்களையும் நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள், ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தோல்வி ஏற்படும் பொழுதெல்லாம் இதை பற்றி சிந்தியுங்கள். நாமும் வெற்றி பெற முடியும் என்று நம்பிக்கை வையுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். பாயிண்ட் நம்பர் ஃபோர், அன்பு, நன்றி உணர்வு, மன்னிக்கும் தன்மை, நல்லெண்ணம் அண்டு நேர்மறை எண்ணங்கள் ஆகிய ஐந்தும் வெற்றிக்கு மிகப்பெரிய ஆயுதங்கள். அதாவது அன்பு, நன்றி உணர்வு, பிறரை மன்னிக்கும் தன்மை, நல்லெண்ணம், நேர்மறை எண்ணங்கள், இந்த ஐந்து குணங்களை எப்போதும் பயன்படுத்துங்க. எந்த சமயத்திலும் இந்த ஐந்து குணங்களையும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உறுதி. Rhonda Byrne எழுதியுள்ள அனைத்து புத்தகங்களிலும் குறிப்பிட்டுள்ள அந்த ஐந்து குணங்களை பற்றியே தான் சுற்றி சுற்றி இருக்கும். அதனால் அந்த ஐந்து குணங்களை நீங்கள் பின்பற்றினால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இந்த ஐந்து குணங்களையும் பின்பற்றாமல் நீங்கள் ஒரு கணமும் வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. அன்பு, நன்றி உணர்வு, மன்னிக்கும் தன்மை, நல்லெண்ணம் அண்டு நேர்மறை எண்ணங்கள், இந்த ஐந்து குணங்களையும் எப்போதும் பயன்படுத்துங்கள். அல்ல அல்ல அளவில்லாத பணம் இந்த ஐந்து குணங்களும் உங்களுக்கு தரும். அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேணாம். பாயிண்ட் நம்பர் ஐந்து, கேள் என்கிற மந்திர சொல்லை பயன்படுத்தி மிகப்பெரிய செல்வந்தர் ஆகுங்கள். அதாவது எல்லோருடையும் ஒரு உதவியை கேளுங்க, வாய்ப்பை கேளுங்க. இது கண்டிப்பாக ஒரு பத்து பேர்த்திட்ட கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் உங்களை உதவி செய்வாங்க. அதன் மூலம் நீங்கள் பெரிய செல்வத்தை அடைய முடியும். எப்படி ஒருத்தர்கிட்ட கேட்கறது அப்படின்னு சங்கோச்சப்படாதீங்க. ஒரு நேராக எழுந்திரிச்சு போங்க, அவர் கதவை தட்டுங்க, கேளுங்க. உதவி செய்தால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்கள் பயன்படுத்தலாம். உதவி செய்யவில்லை என்றால் அடுத்த நபரை ச தேடி போங்க. இதுதான் வாழ்க்கை. ஒரு எல்ஐசி ஏஜென்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து பேரை போய் கேட்பார், அதில் ரெண்டு பேர் மூணு பேர் தான் பாலிசி போடுவாங்க. இது மாதிரி நிறைய நபர்களை அவர் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அவர் மிகப்பெரிய செல்வந்தராக முடியுது. அதே போல தான் நாமளும் வாய்ப்பை வந்து நிறைய பேர்த்திட்ட கேட்க கேட்க கேளுங்கிற மந்திர வார்த்தையை பயன்படுத்தி நாம் மிகப்பெரிய செல்வந்தராக முடியும். அதுக்கு ஒரு உதாரணமாக Bill gates எடுத்துக்கலாம். Bill கேட்ஸுங்கிறவர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தான். உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரராக பல முறை வந்தவர். அவரை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். அவர் வாழ்க்கையில் நடந்த வரலாற்று சம்பவங்களை அவரே நினைவு கூறுகிறார். அது பாருங்கள், அப்படியே பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டரை வடிவமைக்கும் போது ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர்த்திட்ட காமிச்சிருக்காரு. அந்த ஆயிரத்தி இரநூறு பேர்த்திட்டையும் காண்பித்து உதவி கேட்கிறார். அதில் வந்து தொள்ளாயிரம் பேர் நிராகரித்து விட்டனர். அப்புறம் முந்நூறு பேர் அதை ஏற்றுக்கொண்டார்களாம். எண்பத்தஞ்சு பேர் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள்.
அதில் முப்பத்தஞ்சு பேர் சீரியஸாக எடுத்துக்கொண்டார்கள். கடைசியில் பதினோரு பேர் மட்டுமே அவரை பணக்காரர் ஆக்கினார்கள். ஒரு ஆயிரத்தி இரநூறு பேரை அவர் சந்தித்து உதவி கேட்டதுக்கு பதினோரு பேர் மட்டுமே இவருக்கு முழுமையான உதவி செஞ்சிருக்காங்க. அதன் மூலம் அவர் மிகப்பெரிய செல்வந்தராகியிருக்காரு. உலகத்திலே ஒரு நம்பர் ஒன் பணக்காரராக இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. எனவே நீங்களும் அந்த கேள் என்கிற மந்திர வார்த்தையை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய செல்வந்தர் ஆகிவிடுவீர்கள். பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், உங்கள் இலக்குகளை அடைய உங்கள் பேரானந்தத்தை பின்பற்றுங்கள் அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். ஆசிரியருக்கு உதாரணமாக அவங்க மகளே சொல்கிற அப்படி, அவங்க மகள் வந்து எதில் எதில் நீங்கள் பேரானந்தம் படுவ அப்படின்னு கேள்வி கேட்டிருக்க அப்படி அந்த மகள் சொல்கிறாருங்க, குதிரை பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது நான் பேரானந்தம் படுவேன், அதே மாதிரி இயற்கையை ரசிக்கும் போது நான் பேரானந்தம் படுவேன், அதே மாதிரி நான் எழுதும் போது பேரானந்தம் படுவேன், உங்களை மாதிரி ஒரு பெரிய எழுத்தாளராக வர வேண்டும் அப்படிங்கிறதுல நான் ஒரு பேர பேரானந்தப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாப்பே உடனே அந்த மூன்று செயல்களையும் அதை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சாப்பே அவரை மனக்காட்சிப்படுத்த ஆரம்பிச்சாப்பே அவரை வெற்றியாக அடைஞ்சாப்பே. அது மாதிரி நீங்கள் எதில் பேரானந்தம் உங்களுக்கு இருக்குங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தீவிரமாக அலசி ஆராயுங்க. உங்களுக்கு பிடித்த வேலையை தேர்ந்தெடுத்து அதை செய்யுங்க. இதனால் ஒரு பேரானந்தத்தை அடையுங்கள். இதன் மூலம் நீங்கள் ஒரு பேரானந்தத்தை அடையும் பொழுது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு முந்நூறு நாள் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதன் மூலம் நிறைய நீங்கள் வேலை செய்யும் போது நிறையா உங்களுக்கு டார்கெட் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுடைய இலக்கை அடைந்து நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராவீர்கள். அதே போல் நீங்கள் விரும்புவதையும் அடைவீர்கள். அதனால் நீங்கள் தீவிரமாக ஒரு நோட்டு புக்கை எடுத்துங்க. எது இதில் நீங்கள் திறமையை வளர்த்து கொள்ள முடியும், எது இதில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத வரிசையாக எழுதுங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா அந்த ஐடியாவை செயல்படுத்த பாருங்கள். கண்டிப்பாக தீவிர முயற்சியோடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் விரும்புவதை நீங்கள் பெற முடியும். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டா நான் போடக்கூடிய video உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் டைம் இருக்கும்போதெல்லாம் பாருங்கள். உங்கள் மனதை வலிமைப்படுத்துங்க. எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்கும்போது நீங்கள் வெற்றியை தவிர வேறு எதையும் நீங்கள் ருசிக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.